Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அதாவது 22 மாணவ மாணவியர்கள். அதே போல சுக்கிரன்குண்டு எல்லன்புரம் அரசு மேல்நிலைப்பள்ளி மற்றும் புளிச்சங்காடு கைகாட்டி தொடக்கப்பள்ளி இவற்றிலே படிக்கின்ற 21 மாணவ மாணவியர்கள் காலையிலே பள்ளிக்கு கொண்டு போய் விட்டுவிட்டு மாலையிலே அவர்களை பள்ளியில் இருந்து அழைத்து வருகிற திட்டத்தை.
புதுக்கோட்டை மாவட்டம் கீரமங்கலம் அருகிலுள்ள அணவயல் எல்லன்புரம் ஊராட்சியில் உள்ள சுக்கேரன்குண்டு கிராமத்தில் சுமார் 50 குடும்பங்கள் தற்காலிக ஓலை குடிசை அமைத்து நிரந்தரமாக வசித்து வருகின்றனர். கல்வி புகாத இந்த பகுதியிலிருந்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த அண்ணன் தங்கை என இருவர் மட்டுமே கல்லூரி வாசலை மிதித்தவர்கள். விவசாய தினக்கூலி வேலைக்கு செல்லும் இந்த மக்கள் தங்கள் குழந்தைகளின் கல்வியை பற்றி நினைப்பதில்லை. கூலியாக கிடைக்கும் தொகையில் குடியும் குடித்தனமாக இருப்பதே வாழ்க்கை. கடந்த பல வருடங்களாக தன்னார்வலர்களின் விழிப்புணர்வால் அப்பகுதி குழந்தைகள் பள்ளிக்கு சென்று வருகின்றனர். பள்ளிகள் தூரமாக இருப்பதால் பல நாட்கள் குழந்தைகள் பள்ளிக்கு செல்வதில்லை. அதனால் பள்ளிக்கு செல்ல வாகன வசதி வேண்டும் என்ற கோரிக்கையை சமூக ஆர்வலர்கள் எழுப்பினர். அதே போல கீரமங்கலம் அறிவொளி நகர் பழங்குடியினர் காலனியில் இருந்தும் பள்ளி செல்லும் குழந்தைகளை அவர்களது பெற்றோர் நாங்கள் தான் படிக்கவில்லை, அதனால பாசி மணி ஊசி பலூன் விற்று பிழைக்கின்றோம், ஆனால் எங்கள் குழந்தைகளை படிக்க வைக்கணும், எங்க குழந்தைகளும் நல்லா படிச்சு ஆபீசர் ஆகணும், அதுக்காக எங்க குழந்தைகளை நாங்க படிக்க அனுப்புறோம். ஆனால் குழந்தைகள் பிரதான சாலைகளில் ரொம்ப தூரம் செல்ல வேண்டியுள்ளதால் விபத்துகள் ஏற்படுகின்றன. ஆகவே எங்கள் குழந்தைகளுக்காக எங்கள் தெருவில் பள்ளி ஒன்றை திறக்க வேண்டும், அல்லது எங்கள் குழந்தைகள் படிக்க போக வேன் வசதி வேண்டும் என்று அடிக்கடி அறிவொளி நகர் நிகழ்ச்சிகளுக்கு வரும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதனிடம் கோரிக்கை வைத்தனர். சுக்கீரன்குண்டு அறிவொளி நகர் மிகவும் பின்தங்கிய மக்களின் இந்த ஒற்றை கோரிக்கையை நிறைவேற்றுவதாக உறுதியளித்த அமைச்சர் மெய்யநாதன் இதற்கான நடவடிக்கைகள் எடுக்க கல்வித்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அமைச்சரின் உத்தரவை அடுத்து புதுக்கோட்டை கோட்டாட்சியராக இருக்கும் முருகேசன் அறிவொளி நகருக்கே வந்து சிறப்பு முகாம் ஏற்பாடு செய்து அனைவருக்கும் பழங்குடியினர் ஜாதி சான்றிதழ்களை வழங்கினார். திருவரங்குளம் வட்டார கல்வி அலுவலகம் களமிறங்கி பள்ளி செல்லும் வயதுடைய மாணவ மாணவிகளின் பட்டியலை தயார் செய்து அனைவரும் பள்ளி செல்கிறார்களா என்பதை உறுதி செய்தனர். தொடர்ந்து மாவட்ட புள்ளியியல் துறை அலுவலர்கள் ஆய்வு செய்து அறிக்கை தயார் செய்தனர். கல்வி மற்றும் புள்ளியியல் துறை அறிக்கைகள் சரிபார்க்கப்பட்டு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் மூலம் மாவட்ட ஆட்சியர் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்த நிலையில்தான் தற்போது தமிழ்நாடு அரசு மாநில திட்டக்குழுவின் மூலம் செயல்படுத்தப்படும் வளமிகு வட்டாரங்கள் மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் அமைச்சர் மெய்யநாதன் சொன்ன மிகவும் பின்தங்கிய பகுதி பள்ளி மாணவர்களின் கல்வி இடைநிற்றலை தவிர்க்கும் விதமாக திருவரங்குளம் ஒன்றியத்தில் சுக்கிரன்குண்டு கிராமத்தில் உள்ள பள்ளி செல்லும் குழந்தைகளை அவர்கள் படிக்கும் அணவயல் எல்லன்புரம் அரசு மேல்நிலைப் பள்ளியிலும் புளிச்சங்காடு ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளியிலும் வேன் மூலம் ஏற்றிச் சென்று விடவும் மாலை அழைத்து வரவும், அதேபோல கீரமங்கலம் அறிவொளி நகரிலிருந்து கீரமங்கலம் வடக்கு ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளிக்கு மாணவ மாணவிகளை அழைத்துச் செல்லவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதற்கான ஒப்பந்தங்களும் போடப்பட்டது.
வடக்கு தொடக்கப்பள்ளிக்கு சென்று வரவும், அதாவது 22 மாணவ மாணவியர்கள். அதே போல சுக்கிரன்குண்டு எல்லன்புரம் அரசு மேல்நிலைப்பள்ளி மற்றும் புளிச்சங்காடு கைகாட்டி தொடக்கப்பள்ளி இவற்றிலே படிக்கின்ற 21 மாணவ மாணவியர்கள். ஆக மொத்தம் 43 மாணவ மாணவியர்களுக்கு அறிவொளி நகரிலே இருந்து காலையிலே பள்ளிக்கு கொண்டு போய் விட்டுவிட்டு மாலையிலே அவர்களை பள்ளியில் இருந்து அழைத்து வருகிற திட்டத்தை இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதியினுடைய அரசு புதுக்கோட்டை மாவட்டத்திலே இங்கே அறிவொளி நகரிலே துவக்கி வைத்திருக்கிறது என்பதை.
இந்த நிலையில் அரசு பள்ளி மாணவர்களுக்கான வேன் வசதி தொடக்க விழா கீரமங்கலம் அறிவொளி நகரில் கடந்த புதன்கிழமை காலை மாவட்ட ஆட்சியர் அருணா தலைமையில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சண்முகம் முன்னிலையில் அமைச்சர்கள் ரகுபதி, மெய்யநாதன் ஆகியோர் பச்சை கொடி அசைத்து தொடங்கி வைப்பதாக அறிவிப்பு வெளியான நிலையில் அமைச்சர் ரகுபதி புதிய பள்ளி வேனை பச்சை கொடி அசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் புதிய சீருடை, புத்தகப்பை, பேனா, பென்சில் போன்ற கற்றல் உபகரணங்களும் இனிப்புகளும் கல்வித்துறையினர் வழங்கினர். பள்ளி செல்வார்களா என்ற கேள்விக்குறியோடு பார்க்கப்பட்ட குழந்தைகள் ஆர்வத்தோடு வேன்களில் ஏறி கையசைத்தபடி சென்றனர். அப்போது அறிவொளி நகரில் தொடக்கப்பள்ளி மாணவர்களுடன் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களையும் பள்ளிக்கு வேனில் அழைத்துச் செல்ல வேண்டும் என்று பெற்றோர்கள் மாணவர்களுடன் வந்து கோரிக்கை வைத்துள்ளனர்.
இந்த பஸ்ல ஏத்துவேன். 3 நாள்
பெரிய ஸ்கூல், அப்படியே பெரிய ஸ்கூல் வரைக்கும்.
9வது படிக்கிறாங்க சார். பசங்க தான் சார். சைக்கிள் இல்ல, வண்டி இல்ல, சைக்கிள் இல்ல.
மிகவும் பின்தங்கிய பகுதி குழந்தைகளின் கல்விக்காக வேன் வசதி செய்து கொடுத்த அரசுக்கும் அமைச்சர் மெய்யநாதன் அதிகாரிகளுக்கும் நன்றி கூறினர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.